திருப்பாடல்கள் அதிகாரம் தொன்னூறு இறைவசனங்கள் ஒன்று முதல் பதினேழு முடிய மனிதரின் நிலையாமை என் தலைவரே தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடமாய் உள்ளீர் மலைகள் தோன்றும் முன்பே நிலத்தையும் உலகையும் நீர் உருவாக்கும் முன்பே ஊழி ஊழிக் காலமாய் உள்ள இறைவன் நீரே மனிதரை புழுதிக்கு திரும்பிடச் செய்கின்றீர் மானிடரே மீண்டும் புழுதியாகுங்கள் என்கின்றீர் ஏனெனில் ஆயிரம் ஆண்டுகள் உம் பார்வையில் கடந்துபோன போன நேற்றைய நாள் போலவும் இரவின் ஒரு சாமம் போலவும் உள்ளன வெள்ளமென மானிடரை வாரிக்கொண்டு செல்கின்றீர் அவர்கள் வைகரையில் முளைத்தெழும் புல்லுக்கு ஒப்பாவர் அது காலையில் தளிர்த்து பூத்து குலுங்கும் மாலையில் வாடி காய்ந்து போகும் உமது சினத்தால் நாங்கள் அழிந்து போகின்றோம் உமது சீற்றத்தால் நாங்கள் திகைப்படைகின்றோம் எம் குற்றங்களை உம் கண்முன் நிறுத்தினீர் மறைவான எம் பாவங்களை உம் திருமுக ஒளிமுன் வைத்தீர் எங்கள் அனைத்து வாழ்நாள்களும் உமது சினத்தால் முடிவுக்கு வந்துவிட்டன எங்கள் ஆண்டுகள் பெருமூச்சென கழிந்துவிட்டன எங்கள் வாழ்நாள் எழுபது ஆண்டுகளே வலிமை மிகுந்தோர்க்கு என்பது அவற்றில் பெருமைக்கு உரியன துன்பமும் துயரமுமே அவை விரைவில் கடந்து விடுகின்றன நாங்களும் பறந்து விடுகின்றோம் உமது சினத்தின் வலிமையை உணர்பவர் எவர் உமது கடுஞ்சீற்றத்துக்கு அஞ்சுபவர் எவர் எங்கள் வாழ்நாட்களை கணிக்க எங்களுக்கு கற்பியும் அப்பொழுது ஞானமிகு உள்ளத்தை பெற்றிடுவோம் ஆண்டவரே திரும்பி வாரும் எத்துணை காலம் இன்னலை உம் ஊழியருக்கு இரக்கம் காட்டும் காலை தோறும் உமது பேரன்பால் எங்களுக்கு நிறைவழியும் அப்பொழுது வாழ்நாளெல்லாம் நாங்கள் களி கூர்ந்து மகிழ்வோம் எங்களை நீர் ஒடுக்கிய நாட்களுக்கும் நாங்கள் தீங்குற்ற ஆண்டுகளுக்கு ஈடாக எம்மை மகிழச் செய்யும் உம் அடியார் மீது உம் செயலும் அவர் தம் மைந்தர் மீது உமது மாட்சியும் விளங்கச் செய்யும் எம் கடவுளாம் தலைவரின் இன்னருள் எம்மீது தங்குவதாக நாங்கள் செய்பவற்றில் எங்களுக்கு வெற்றி தாரும் ஆம் நாங்கள் செய்பவற்றில் எங்களுக்கு வெற்றி தாரும்